சாரதாம்மா பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இங்கே விஜய் காவிரி குடும்பத்துக்காக மெனக்கட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் செய்கிறது எல்லாம் மொத்தமும் வேஸ்ட்டு தான் சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட அப்படி என்னங்க நம்ம விஜய் பண்ணிட்டாரு, ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த சாரதாம்மா தான் தூம்னு குதிச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணல, ரொம்பவே பண்ணிட்டாங்க இன்றைக்கான சீன்லலாம். சரி, குமரனோட அம்மா வந்திருக்கிறாங்க, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சாரதாம்மா அமைதியாக தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே மொத்தமாக தலைகீழாக மாறிடுச்சு. இன்றைக்கான எபிசோடை வந்து என்னங்க சொல்ல, சந்தோஷமாக இருந்ததுன்னு சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்ததுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மேலே தாளத்தோட டான்ஸ் ஆடிக்கிட்டு சீர்வரிசையோடு வராரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பட்டாசுலாம் போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாரு. இங்கே சவுண்டு கேட்டு தான் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. என்னடா சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நம்ம விஜயை பார்க்குறாங்க. விஜயை பார்த்துட்டு இங்கே மொத்த பேருக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்படி என்ன தான் விஜய் பண்ணிட்டாரு, அவரோட உரிமைங்க இது. அவர் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட உரிமையை வந்து அவரால் விட்டுத்தர முடியாதுல்ல. இன்றைக்கி நம்ம விஜய் காவேரி வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க சூழ்நிலையால். மறுபடியுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க, அது உண்மைதானே. ஆனால் நம்ம சாரதாம்மா வந்து இதை ஏன் புரிஞ்சுக்கிற மாட்றாங்க? கொஞ்சம் விஜய் பண்ணுறத பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் விஜயை அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க, என்னங்க இவன் பண்ணுறான்னு சொல்லிட்டு. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா விஜய் பண்ணுற அட்டகாசத்தெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியலை, இவன் திருந்தவே மாட்டான் போலயே, அப்போ தான் நான் சாரதா கிட்ட வந்து பேசினேன், அது எல்லாமே மொத்தமாக அவ்வளோதான் வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறாங்க எங்கள் தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து அப்படியே மனசுக்குள்ளேயே திட்டிகிட்டு இருக்கிறாங்க, ஏன் தான் இப்படி பண்ணுறீங்க, சும்மாவே அம்மா கோவமாக இருக்கிறாங்க, நீங்களாம் இப்படி பண்ணிங்கன்னா எப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு வித மன கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம குமரனோட அம்மா இருந்துக்கிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது முன்னாடி வரைக்கும் குமரனோட அம்மா பார்த்தீங்கன்னா குமரனை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எங்கே விஜய் இந்த மாதிரி டைமில் இருக்க வேணாமா, இங்கே அவங்க தாத்தா பாட்டியை அனுப்பிச்சி விட்டுட்டு அவன் என்ன வீட்டில் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே குமரன் வந்து அவங்க அம்மாவை சமாளிக்க முடியாமல் திக்கி திணறிட்டு இருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ விஜயை பார்த்ததுக்கப்புறம் இப்போ குமரன் அம்மா இருந்துக்கிட்டு சரி இதுக்காக தான் வந்து இவ்வளோ லேட்டாக வராரோ, கரெக்டான டைமில் தான் வந்திருக்கிறாரு, அதுவும் முறையோடு வந்திருக்கிறாரு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து கேட்குறாரு, ஏன்பா இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற, இப்போ இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன தாத்தா பேசுகிறீங்க, என்னோட பொண்டாட்டியோட தங்கச்சி ஃபங்க்ஷனு, நான் வந்து அமைதியாக இருக்க முடியுமா? நான் செய்ய வேண்டிய சீர்வரிசையெல்லாம் செய்ய வேணாமா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நெட்லலாம் சர்ச் பண்ணி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கிறேன், நீங்கள் என்ன வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிக்குமே வந்து ஷாக்காக தான் இருந்தது இங்கே நம்ம விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு. ஏன்னா இதெல்லாம் கிராமத்து சைடு தான் இப்படிலாம் வந்து பண்ணுவாங்க, இவனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க. இப்போ விஜயுமே பார்த்தீங்கன்னா அதுக்கான பதிலை வந்து சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா வந்து காவேரி கிட்ட வந்து கோவமாக பேசுகிறாங்க. என்னமோ வந்து சர்டிஃபிகேட்டு கொடுத்த இதுக்கப்புறம் இவனால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்தா எவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், எனக்கு அவ்வளோ கோவம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி என்ன தான் வந்து சொல்லன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்களெல்லாம் வந்து இங்கே வாங்க, எல்லா சீர்வரிசையும் உள்ளக்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை வந்து கூப்பிட்றாரு விஜய். வா காவேரி, நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சுருவோம் வரப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரியை வந்து பொட்டு வைக்கிறதுக்காக வந்து கூப்பிட்றாரு. நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு போக போகிற டைமில் இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லார் முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னய்யா இவர் உங்கள் பேரன் பண்ணுறது கொஞ்சமாச்சும் நியாயமாக இருக்கா? நாங்கள் தான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டோம்ல, எங்களை வந்து நிம்மதியாக விட வேண்டியதானே, அப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு சாரதா கொஞ்சம் பொறுமையாக இருமா, அதான் நான் சொன்னேன்ல, என்னைக்கா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர தானே போகிறாங்க, கொஞ்சம் யோசித்து பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் சேர்றப்ப சேரட்டும், அந்த அமைப்புன்னு ஒன்று இருந்தால் வந்து அப்போ பார்த்துக்கலாம், அப்படி ஒன்று நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கையே கிடையாது அந்த மாதிரி வந்து இங்கே நம்ம சாரதாம்மா பேசுகிறாங்க. நம்ம காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ எல்லார் முன்னாடியும் வந்து சாரதாம்மா இப்போ விஜயுமே பிடிச்சி திட்டுறாங்க, ஏன்பா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னங்கத்த பண்ணேன், நான் வந்து என்னோடய கடமையை தானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் எங்கள் ஹவுஸ் ஓனர் ரெண்டு பேருமே மாமா மாமி இருந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்குது. விஜய் சீர் எடுத்துகிட்டு வந்தப்போ பார்த்திங்கன்னா எதுக்கு இந்த விஜய் வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்குமே பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷனில் வச்சு வந்து ஒரு தெளிவு கிடச்சிருச்சு. ஏன்னா மொத்த பேர் முன்னாடியுமே பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு மொத்த உண்மையுமே போட்டு உடச்சிட்டாரு. இதோ இந்த நிற்கிறாள பச்சை கலர் சுடிதாரு, அவள் தான் என் பொண்டாட்டி, எனக்கு உரிமை இல்லையா அந்த ஃபங்க்ஷனில்? அந்த மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டு இங்கே மாமா மாமிக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் சாரதம்மா, காவேரி, இங்கே மொத்த குடும்பமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே குமரனோட அம்மா இருந்துக்கிட்டு என்னடா நடக்குது இங்கே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு அவங்க அம்மாவை ஒரு பக்கம் சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு நீ எதுவுமே பேசாதம்மா, அமைதியாரு, நான் நடந்த எல்லா விஷயத்தையுமே அப்புறம் சொல்கிறேன் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சாரதம்மா பண்ணுறது உண்மையாகவே கொஞ்சம் கூட வந்து நியாயமே இல்லைங்க. சரி, அவர் பண்ணுறத பண்ணிட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்துருக்கலாம். இதை வந்து ஒரு பிரச்சனையை ஆக்கணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. நம்ம விஜய் வந்து ஒன்று ஒன்றும் வந்து பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கிறாரு. ஆனால் அந்த காவிரி குடும்பத்துக்கு எது பண்ணாலுமே பார்த்திங்கன்னா பிரயோஜனமே கிடையாது போல், அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு. இப்போது எல்லார் முன்னாடியுமே ஒரு பக்கம் வந்து விஜயை காவிரியோட அம்மா அசிங்கப்படுத்திட்டாங்கன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம காவேரி என்ன தான் முடிவெடுக்க போகிறாங்க, இப்படியே வந்து நம்ம காவேரி இருக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் இங்கே பங்கஜ மாமிக்கும் மாமாக்கும் வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு. முக்கியமாக அந்த இடத்துல வந்து மற்ற யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை, மெயின் அவங்களுக்கு தான், அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய் காவேரியோட காதலுக்கு அவங்களோட ஹெல்ப்பு அதிகமாகவே இருக்க போது அந்த மாதிரி ஒரு சீனை தான் வந்து நம்ம எதிர்பார்க்க போகிறோம். ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ விஜய்கிட்டையுமே வந்து நம்ம மாமி வந்து பேச போகிறாங்க. என்னப்பா விஜய், இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து நீ மறைச்சடியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எல்லா விஷயமும் சொல்ல போகிறாங்க. இப்போது காவேரி குடும்பத்தையும் காவேரியை சமாதானப்படுத்துறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம விஜயோட நல்ல மனசை இன்னுமே மாமா மாமி புரிஞ்சுக்க போகிறாங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இங்கே காவேரி ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு சில சீன்ஸ் தான் வரப்போகுது. ஏன்னா ஆல்ரெடி அந்த இமேஜை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஆயிருந்துச்சு. நம்ம காவேரி வந்து இப்படி தாலியை கையில் வச்சு ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜ் தான். அது எதுக்காக அந்த சீன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ஒருவேளை இதுக்காக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வந்தனால தான் நம்ம காவேரி வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த விஜய் வந்து உரிமை இருக்குது உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு இன்னமும் சொல்லிகிட்டு இருக்கிறாருன்னா, நான் காவேரி கழுத்தில் விஜய் கட்டின தாலி இன்னுமே இருக்குது. அதை பற்றி எதுவும் அந்த இடத்துல வந்து நம்ம சாரதா வந்து பேசுவாங்களா, இல்லை நம்ம காவேரியை வந்து அந்த தாலியவே கழட்டி விஜய்கிட்ட கொடுக்க சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து தெரியலை. அப்படி மட்டும் சாரதாம்மா வந்து பண்ணாங்கன்னா கண்டிப்பாக விகா ஃபேன்ஸு சாரதாம்மாவை வந்து ஒரு வழி பண்ணிடுவாங்க. சும்மாவே கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. சாரதாம்மா வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எவ்வளோ எவ்வளோ யோசித்து யோசித்து நம்ம விஜய் பண்ணுறாரு. இதெல்லாம் இந்த சீர்வரிசையெல்லாம் கொண்டு வந்ததுக்கு வந்து நம்ம காவேரி குடும்பம் சந்தோஷம்தான் படணும். அதை விட்டுட்டு இதுக்காக போயிட்டு இவ்வளோ கோவப்படணும்னு அவசியமே இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா வந்து எதுனாலும் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் விஷயம் தெரியாது. விஷயம் தெரிஞ்சாதான் அவங்களோட ஒரு ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். சீரியஸ்லிங்க, உண்மையாக இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா காவேரி அமைதியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா விஜயோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான். அந்த இடத்துல விஜய் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நின்றார். ஏன்னா விஜய் வந்து அந்த நர்மதாவுக்கு பொட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரியோட அம்மா சொல்லிட்டாங்க. அது வந்து பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ சிங்கம் மாதிரி வந்தார் அந்த சீர்வரிசையோட. அவரை வந்து இந்த மாதிரிலாம் நம்ம சாரதாம்மா வந்து பண்ணுறாங்களே, கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனசுக்கே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் சாரதாம்மா வந்து மாறணும்ப்பா, விஜயை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த காவேரி இருந்துக்கிட்டு இங்கே சாரதாம்மா சமாதானம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இப்படியே இருக்காமல் இங்கே விஜயோட மனசை புரிஞ்சுக்கிட்டு விஜயோட வீட்டுக்கு போகணும். அதுதான் வந்து சீக்கிரம் நடக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட ப்ரெக்னன்சின்னு தான்.